அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் தீ நட்பு. தீவகை நண்பர்களிடம், தீய நபர்களிடம் நட்பு கொள்ளாமல் இருப்பது ஏன், எவ்வாறு, அதனால் என்ன பயன்? இதற்காக 10 குறட்பாக்களை ஐயன் இந்த அதிகாரத்தில் ஒதுக்கியிருக்கிறார். முதல் குறள், பருகுவார் போலினும் பண்பினார் கேண்மை பெருகலின் குன்றல் இனிது. நம்மை அப்படியே எடுத்து உள்ளே குடித்துவோர் போன்ற பாசத்தை பொழிவதாக காட்டிக்கொள்ளும் ஒரு நண்பர், ஆனால் அவர் கொஞ்சம் கூட நற்பண்புகள் இல்லாதவர். இப்படிப்பட்டவரிடம் நாம் வைத்துக்கொள்ளும் அந்த கேண்மையாக கெழுதுகைமையான நட்பு பெருகுவதை விட சிறுகி அழிந்து போவது நல்லது. உரின் நட்டு அரின் ஒருவும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். ஒரு நன்மை கிடைக்கிறது என்பதால் வந்து ஒட்டிக்கொண்டு அது கிடைக்கவில்லை என்பதால் நம்மை விட்டு விலகி போகக்கூடிய, நமக்கு எந்த வகையிலும் ஒப்புமை இல்லாத ஒரு மனிதனுடைய நட்பை நாம் பெற்றால் என்ன, இழந்தால் என்ன? உருவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். ஒருவருடன் நட்பு கொள்வதால் என்ன பயன் கிடைக்கும் நமக்கு என்பதை எண்ணி பார்த்து நட்பு கொள்ளும் நபரும் விலை மகளிரும் திருடரும் ஒப்பானவர்கள். அமர் அகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. போர்க்களத்தில் முக்கியமான தருணத்தில் போர் வீரரை கீழே தள்ளிவிட்டு ஓடக்கூடிய அறிவில்லாத குதிரையைப் போன்ற உறவினர், நண்பர் நமக்கு இருப்பதை விட அப்படி ஒருவர் இல்லாமல் நாம் தனியாக இருப்பதே சிறந்தது. செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. நாம் ஒரு நட்பு அரணை ஏற்படுத்தி கொடுத்தும் அந்த அரணிற்குள் உள் வந்து நம்மிடம் நெருக்கமான நட்பு கொள்ளாமல் இருக்கக்கூடிய சிறிய புத்தி உள்ளவர்களுடைய புல்லினும் கீழான நட்பை நாம் ஆரம்பிப்பதை விட, தொடருவதை விட அதை எய்தாமல் இருப்பது சிறந்தது. பேதை பெருங்கிழி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். அறிவில்லாதவர் என்பவர் பெரிய கெழுதகமை நட்பை நம்மிடம் கொண்டிருப்பதை விட அறிவுடையார் என்பவர்கள் நம்மிடம் எதுவுமே கொள்ளாமல் இருப்பது கோடி வகையான பயன்களை நமக்கு தரும். நகை வகையராகி நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். வெறுமனே சிரித்து கொண்டும் கும்மாளமிட்டும் எக்காலமிட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நண்பனை விட பகைவரால் நமக்கு 10 மடங்கு நன்மை கிடைக்கும். ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடல். நாம் செய்யும் செயலை உட்புகுந்து கெடுக்கும் வஞ்சக புத்தியுள்ளவனுடைய நட்பை அவரிடம் எதுவும் சொல்லிக் கொள்ளாமலேயே கைவிட்டு விட வேண்டும். கனவிலும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறுபட்டார் தொடர்பு. செய்யும் செயலுக்கும் சொல்லும் சொல்லுக்கும் தொடர்பில்லாத நபரை நாம் கனவிலும் நட்பு கொள்வது நமக்கு கெடுதலை தரும். எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனை கெழீஇ மன்றின் பழிப்பார் தொடர்பு. பொதுவெளியில் நம்மை மோசமாக திட்டி அவமானமாக நடத்திவிட்டு தனிமையில் நம்மிடம் கொஞ்சி குழாவும் நபரிடம் அது எந்த சூழ்நிலையிலும் அந்த நட்பை குறுக்கிவிட்டு நீக்கி விடுதல் சிறந்தது அப்படின்னு ஒரு தீ நட்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 குறளை எடுத்து அதனுடைய விளக்கத்தை சொல்றார். இந்த குறளுக்கு பல நண்பர்களும் பின்னூட்டம் அளித்துள்ளீர்கள். அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கு ஒருவர் பின்னூட்டம் அளிக்கிறார். அந்த பின்னூட்டத்தை நீங்கள் கேளுங்கள்.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு என்று மகாகவி பாரதியார் சொல்லி வைத்தார். ஆனால் தினம்தோறும் காலையில் எழுந்தவுடனேயே இந்த ஒரு பாட்டைத்தான் நாம் தினம்தோறும் பார்த்து வருகிறோம், கேட்டு வருகிறோம், ரசித்து வருகிறோம். திருக்குறளுக்கு பல்வேறு இடங்களிலிருந்தும் இணையதளங்களிலிருந்தும் சோசியல் மீடியாக்களிலும் பல்வேறு வகையினரால் சொல்லப்பட்டு வருகின்ற கருத்துக்களை பார்க்கும் பொழுது இவருடைய மருத்துவர் ராம செல்வரங்கம் அவர்களுடைய கருத்துக்கள் சொல்லுகின்ற விதம் திருக்குறள் உண்மையிலேயே ஒரு பொது மறை என்பதை நிரூபிக்கும் வகையிலாக இருக்கிறது. இதுவரையில் கருத்துக்கள் சொன்ன ஜாம்பவான்களை எல்லாம் பட்டியலிட்டு பார்த்தால் பிரமிப்பு ஏற்படும். லேனா தமிழ்வாணன் அவர்கள், பட்டிமன்ற நகைச்சுவை பேரரசு சுந்தரம் அவர்கள், திரைத்துறையின் மார்க்கண்டேயன் சிவகுமார் அவர்கள், இவர்களெல்லாம் கருத்து சொல்லிய பின் என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து அழைத்தது உண்மையில் எனக்கே ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட மறுபக்கம் தீ நட்பு பற்றி சொல்ல அழைத்து விட்டாரே என்ற ஒரு கூச்சம் இருக்கத்தான் செய்கிறது.
ஐயன் வள்ளுவனே தீ நட்பு பற்றி சொல்லிய பிறகு நாம் ஏன் அதனிலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்ற எண்ணமும் தான் வருகிறது. சமீப காலமாக நடைமுறையில் ஒரு சொல் வடை இருக்கிறது, சொல் வழக்கு இருக்கிறது. இறைவனை வேண்டும் பொழுது எப்படி நாம் வேண்ட வேண்டும் என்றால், இறைவா, நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்று, பகைவனை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாகத்தான் நாம் இறைவனிடம் வேண்டுகோள் விடுக்க வேண்டுமாம். ஏனென்றால் நண்பர்கள் யார், பகைவர்கள் யார் என்று தெரியாமலேயே நம்மிடம் கலந்து விட்டிருக்கிறார்கள். அத்தகைய ஒரு பகுதி நட்பான தீ நட்பு பற்றித்தான் ஐயன் வள்ளுவன் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்ல வேண்டும் என்பதை ஆரம்பத்திலேயே பழச்சாறு கொண்டுதான் ஆரம்பிக்கிறார். நல்லவற்றைத்தானே முதலில் சொல்ல வேண்டும் என்று அதனை அப்படியே பயன்படுத்தி கொண்டுதான் என் சரித்திரம் என்ற தன்னுடைய சுயசரிதையில் உவேசா அவர்கள் பெரும்பாலும் தனக்கு தீது தனக்கு யாராவது தீங்கு செய்திருந்தால் அவர்களை பற்றிய ஒரு குறிப்புகளை கூட தராமல் அவர்கள் யார் என்று செய்ய முடியாத அளவிற்கு சொல்லிவிட்டு நன்மை செய்திருப்பவர்களை பற்றி விரிவாக சொல்லியிருப்பார். அதே போலத்தான் நாமும் இருக்க வேண்டும் என்பதாகத்தானே படுகிறது. தீ நட்பு என்பது என்னை பொறுத்தவரையில் ஒரு ரன் அவுட் நட்பு என்பதாகத்தான் நினைக்க தோன்றுகிறது. அது என்ன ரன் அவுட் நட்பு? கிரிக்கெட் மருத்துவருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு விளையாட்டு. அந்த கிரிக்கெட்டை வைத்துக் கொண்டுதான் எத்தனை குறளுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். நாமும் அதனை வைத்தே ஒரு குறளுக்கு விளக்கம் சொல்லலாமே என்றுதான் நானும் அதனையே கையில் எடுக்கிறேன். ரன் அவுட் என்பது ஓட வேண்டிய நேரத்தில் ஓடாமல் இருந்துவிட்டு ஓடக்கூடாத நேரத்தில் யார் ஓடுகிறார்களோ அந்த வகையில் நாம் ஆட்டம் இழக்க வேண்டிய சூழல் வருவதுதான் ரன் அவுட் என்பார்கள். அது அந்த இரண்டு பேரும் வேறு எதிரிகள் அல்ல, விரோதிகள் அல்ல. அவர்கள் இருவரும் நட்பாக இருப்பவர்கள்தான். நட்பாக இருப்பவர்களுக்குத்தான் இத்தகைய சிக்கல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இத்தகைய நட்பை நாம் ரன் அவுட் நட்பு என்று கூட சொல்லலாம். நாம் ஒரு நல்ல உடையை எடுத்துக்கொண்டு உடுத்தி கொண்டு வெளியே வருகிறோம். அதை பார்த்தவுடன் எதிர் வீட்டுக்காரரோ அல்லது அருகில் இருக்கும் நண்பரோ சொல்கிறார், இந்த உடை உங்களுக்கு சரியாக இல்லை, உங்கள் நிறத்துக்கு ஏற்றதாக இல்லை என்று சொல்கிறார் என்று நாம் வைத்துக் கொள்வோம்.
பலருடைய எதிர்வினை எப்படி இருக்கும் என்றால், என்னுடைய உடை, என்னுடைய காசு, என்னுடைய உடம்பு, நான் போட்டுக் கொள்கிறேன், அதை பற்றி கருத்து சொல்வதற்கு நீ யார் என்பது போல சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் ஒரு தெருவில் இருப்பவர் சம்பந்தமில்லாத ஒருவர் உங்களிடம் வந்து இத்தகைய கருத்தை சொல்ல மாட்டார். உரிமை இருக்கிறது, அந்த உரிமையை தான் சொல்வதை ஏற்றுக்கொள்வார் என்ற ஒரு நிலையில் தான் இந்த கருத்து சொல்லப்படுகிறது. இத்தகைய கருத்து சொல்வதை நாம் நல்ல நட்புக்கு அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி மறுப்பவர்கள் கூட இந்த தீய நட்பில் தான் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் நாம் இந்த குறளுக்கு விளக்கம் சொல்வதாகத்தான் நான் நினைக்கிறேன். தீ நட்பு என்பது கூட இவ்வளவு பெரிய செய்திகள் அடங்கியிருக்கிறதா என்பதை மருத்துவர் செல்வரங்கம் அவர்கள் கூறும் பொழுதுதான் மிகவும் விரிவாக இன்றைய காலத்திற்கும் ஒட்டி நிற்பது தெரிகிறது. இன்று மட்டுமல்ல, அவர் என்றும் சொல்லி வருகின்ற குறள்களின் விளக்கங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு குறள் விளக்கமும் இன்றைய சூழலுக்கும் நாம் எங்கு இருந்தாலும், அது மருத்துவமனையில் இருந்தாலும் சரி, அல்லது ஓய்வு பெற்று வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டிலேயே இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அவருடைய விளக்கம் சொல்லுகின்ற முறை அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறது. அவருடைய தமிழ் சேவை என்றும் தொடர வேண்டும். தீ நட்பு கலைந்து நல் நட்பாக நம்முடைய நட்பு போல என்றும் செலுத்து வர வேண்டும். அதற்கு தமிழ் நம்மோடு உடனிருக்க வேண்டும். அல்லது ஐயன் வள்ளுவனும் உடனிருந்து நம் நட்பை போற்றி வளர்க்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த அரிய வாய்ப்பை நல்கியதற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டீர்களா நண்பர்களே? இவர் என்னுடைய இனிய நண்பர், என் உடன்பிறவா தம்பி, சிங்கப்பூரைச் சேர்ந்த கவிஞர் இறை மதியழகனால் அறிமுகம் செய்யப்பட்ட, அவருக்கு கல்லூரியில் மூத்தவர், கோவை CIT தொழில்நுட்ப கல்லூரியில் பயின்றவர், பொறியியல் பட்டம் பெற்றவர், அந்தமானில் துறைமுகத்தில் பொறியாளராக, தலைமை பொறியாளராக அல்லது உயர்நிலை பொறியாளராக பணியாற்றியவர், ஓய்வு பெற்றவர், இன்று சென்னையில் வசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் கம்பன் மேல் மாறா காதல் கொண்டவர், தமிழ் நெஞ்சர் என்ற பட்டப்பெயர் கொண்டவர். கம்பனை பற்றி பல நூல்களை எழுதியிருக்கிறார். அவரை சென்னையில் சென்று சந்தித்த பொழுது அவரும் சகோதரி அவருடைய துணைவியாரும் எனக்கு அளித்த அந்த உணவும் புளிசாதமும் என்னால் மறக்கவே இயலாது. அந்த அளவுக்கு நல்ல நண்பர். அவர் இந்த பின்னூட்டம் நமக்கு வழங்கியமைக்காக மிக்க நன்றி. அவர் மேலும் ஒரு நல்ல விஷயம் செய்து கொண்டிருக்கிறார். பல்வேறு தமிழறிஞர்களை எடுத்து அவர்களை பற்றிய சிறப்புகளை புலனம் மூலமாக பலருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதை ஒரு நூலாகவும் அவர் வெளியிட்டால் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராமசெல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியே கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணவாளையம் நாளோடு நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.